இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, அனைவருக்கும் தூய ராஜகன்னி மாதாவின் அருளும் ஆசிரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அரவணைப்பும் என்றும் இன்றும் போல் என்றும் நம்மை வழி நடத்திட ஆசி வழங்கி உங்களை வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? உண்மையிலேயுமே ஊரில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுகமகமாக அமைதியாக செல்கிறது என்றால் கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும். எல்லோரும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பொதுவாக ஒரு வாரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடி விழுந்தால் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மருந்து போடுவது வழக்கம். அப்படின்னா ஒரு வாரம் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தி பேசினேன் என்றால் அதற்கு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மருந்து போடுறது வழக்கம். ஆனால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமையும் இடி முழக்கம் தேவை என்று நினைக்கிறேன். வாசகம் அப்படி அமைந்து விட்டது. சரியா? ஏற்றுக்கொள்கிறீர்களா அல்லது புறக்கணிக்கிறீர்களா? ஆச்சரியப்படுகிறீர்களா அல்லது அலட்சியப்படுத்துகிறீர்களா? இதுதான் இன்றைய மைய சிந்தனையாக நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்போம் தெரியுமா? கொஞ்சம் அந்த கேள்வியை கேட்டு பார்க்குறேன், சரியா? சூசை என்னும் நீங்கள் இங்கே இருக்கும் மரியா என்பவரை உங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறீரா சொல்லி கேட்பாங்க. கல்யாணம் அன்னைக்கு மணமகனிடம் இவ்வாறு கேட்பார்கள். அதை போல மணமகளிடம், மரியா என்னும் நீங்கள் இங்கே இருக்கும் சூசை என்பவரை உங்கள் கணவராக ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கிறீரா என்று கேட்பாங்க. பொதுவாக இது எல்லாமே முடிஞ்சிரும். எங்க பல மாசமா கேட்டறிஞ்சு அந்த பொண்ணு நெட்டையா குட்டையா, வெள்ளையா கருப்பா, நல்ல பொண்ணா இல்லையா, பையன் எப்படி, ஊர் சுத்துவானா குடிப்பானா, நல்ல பையானா, கடைசி வர என் மகளை நல்லபடியாக பார்த்துக்கிருவானா என்று அறிந்து ஆலோசித்து, பக்கத்து வீடு மட்டும் இல்லாமல் எல்லா இடமும் சுற்றி அறிஞ்சு கேட்ட பிறகுதான் என்ன ஆகுது, நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க. இரு குடும்பத்தாரும் முடிவு பண்ணி விடுவீர்கள். இவன் தன் மகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வானா, அதை போல இவள் தன் மகனை ஏற்றுக்கொண்டு சம்மதித்து வாழ்வானா என்று எல்லாம் முடிந்த பிறகு, உங்கள் விருப்பத்தை அறிந்த பிறகும் திருச்சபையின் முன்னிலையில் வந்து இந்த கேள்வி கேட்பாங்க. சில நேரங்களில் சிரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் முடிஞ்சாச்சு, எல்லாம் முடிஞ்சாச்சு, சரியா? முடிஞ்ச பிறகுதான் என்ன இங்கே வந்து ஒரு ஃபார்மாலிட்டிஸு கேட்போம், நீங்கள் இவரை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இப்படி திருமணத்திற்கு இருக்கிறது. புரியுதா? உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள சம்மதிக்கிறீரா என்று திருமண சடங்கில் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்கப்படும் கேள்வி. ஆனா ஒரு அருள் பணியாளரை ஒரு பங்குக்கு போடும் பொழுது ஆயர் என்ன செய்ய மாட்டாரு? கேட்க மாட்டார். என்ன செய்ய மாட்டாரு? கேட்க மாட்டார். நீங்கள் அருட்தந்தை விவேக் அவர்களே, புன்னக்காயல் திருச்சபையை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீரா? அருட்தந்தை டைட்டஸ் அவர்களே, புன்னக்காயல் பங்கை நீங்கள் இந்த வருடம் 5 ஆண்டுகள் இந்த பங்கிற்கு செல்ல ஏற்றுக்கொள்கிறீரா? இப்படி இப்படி கேட்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? அப்படியே லிஸ்ட் எடுப்பாங்க. எடுத்துட்டு ஒவ்வொரு முறையும் பிஷப்புக்கு வர்ற தலைவலி என்ன தெரியுமா? தலைவலி என்ன? ஒரு பங்குக்கு ஒரு குருவானவரை நியமிப்பது என்பது பெரும் பாடு. தெரிஞ்சுக்கிறீங்க, என்னையே பல பாடுகள் பட்டு தாங்க வந்திருக்கேன். சரியா? முதல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, விமல்ஜன் தந்தை என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், பாலன் தந்தை என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்ன முதல்ல படிக்கணும்னு சொல்லியிருப்பாவ. சுற்றி சுற்றி கடைசி வர ஜூன் 2 வரை எனக்கே தெரியாது எங்கே போவன்னு. பதிலா இன்றைய நற்செய்தியில் இயேசு புறக்கணிக்கப்படுகிறார், ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. சின்ன வயசுல இருந்தே கேட்டிருக்கேன். என்ன சின்ன வயசுல இருந்தே சொந்த ஊர்ல கேட்டிருக்கேன். என்ன, பிஷப்பு இடிந்தகரைக்கு போட்டா சரியா, இதில் எந்த பொய்யும் கிடையாது, கேட்டுக்கிறங்க. கடற்கரை பகுதியிலேயே 3 ஊர், அப்பொழுதும் சரி இப்போ கொஞ்சம் ஊர்கள் கூடிட்டு, இடிந்தகரை, கூத்தன்குழி, கூட்டப்புளி, இப்போ ஒவ்வொரையும் சேர்த்துக்கிறங்க சரியா. புன்னக்காயல் நல்ல மக்கள் தான் நினைக்கிறேன், பிரச்சனை இல்லை, இன்ன வரைக்கும் பிரச்சனை இல்லை. சாமியாரை போட்டா ஐயோ நான் போக மாட்டேன், ஐயோ நான் போக மாட்டேன் சொல்லக்கூடிய குருக்கள் உண்டு. ஏன் ஏன் தெரியுமா? ஏன்னா கடற்கரை மக்கள் ஆட்டி தட்டியில் பண்ணுவான்னு, இவங்ககிட்ட பேச முடியாத, மதிக்க மாட்டாங்களே, நாம் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் இவங்கள நம்மளை மதிக்க மாட்டாங்களே என்று சொல்லி அவங்க பணியை நிராகரிப்பார்கள். நான் போக மாட்டேன் என்று சொல்லக்கூடிய பல குருக்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னொன்று தெரியுமா? டைட்டஸ் ஃபாதர் நேற்று நைட்டு தான் சொன்னாங்க, நேற்று நைட்டு தான், இல்லை புன்னக்காயலுக்கு போ. டைட்டஸ் ஃபாதரும் பயந்தாங்களாம், ஐயோ ஒரு பங்கு தானே முடிச்சிருக்கேன், சிறிய பங்கு, 4 வருடங்கள் துணை உதவி பங்கு தந்தையாக இருந்துவிட்டு முதலில் ஒரு சிறிய பங்கை கொடுப்பார்கள், அதை ஆளுமைப்படுத்தி வழிநடத்த வேண்டும். அதன் பிறகு சில காலங்கள் கழித்து தான் பெரிய பங்கு கொடுப்பாங்க. இவனால் இந்த பங்கை வழி நடத்த முடியும். அப்போ டைட்டஸ் ஃபாதர் சொன்னாங்களாம், சாமி இன்னும் ஒரு சிறிய பங்கை ஒரு 5 வருஷம் பார்க்குறேன், அதுக்கு பிறகு பெரிய பங்கை எனக்கு போடுங்க. ஆயர் என்ன சொன்னாராம்? உங்களை மாதிரி கல்யாணத்தில் ஏற்றுக்கொள்கிறீரா? கேட்கல, போ. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் தூய பவுலடிகளார் துன்பப்படுகின்ற பொழுது, இடையூறுகள் வருகின்ற பொழுது என்ன சொல்றார் ஆண்டவர்? என் அருள், என் அருள் உனக்கு போதும், அது போதும், நீ யாரையும் நம்பி போக வேண்டாம், என் அருள் உனக்கு போதும். எனக்கு ஒண்ணுமே இல்லையே, திறன் இல்லையே, எனக்கு மறதி உண்ட, நான் சில நேரம் ஆசா பாசங்களுக்கு மயங்கி விழுந்துருவனே, ஐயோ எனக்கு பயமா இருக்க, இந்த ஊர் மக்களை எப்படி வழிநடத்தி செல்ல போறேன், அப்போ ஆண்டவர் பவுலடிகளாருக்கு சொன்னதைத்தான் ஆயர் அவர்கள் எல்லா குருக்களும் நான் அங்கே போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கிறது, இந்த ஊர் மக்களிடத்தில் என்னால் பணியாற்ற முடிகின்றது என்று சொல்லுகையில், இன்னைக்கு ரெண்டாம் வாசகத்துல சொல்ற மாதிரிதான், உன் வலுமின்மையில்தான் என்னது இறைவார்த்தை, உன் வலுமின்மையில்தான் வல்லமை வெளிப்படும். ஆம் அன்பின் சொந்தங்களே, சில நேரம் நம்ம நினைப்போம்னா, நம்ம ஊருக்கு இவங்க வந்தா நல்லா இருக்கும், இவங்க வந்தா நல்லா இருக்கும். எல்லாருக்குமே என்ன உண்டு, எல்லாருமே பெஸ்டா வாரதில்லை. உங்களை போல எங்களுக்கும் ஆசைகள் உண்டு, மறதி உண்டு, பாவங்கள் நீங்க செய்யறீங்க இல்லையா, அதே மாதிரி நாங்களும் பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும். தியானங்கள் உண்டு. நாங்களும் சாதாரண மனிதர்களை, புனித பவுலடிகளார் கூறுவார், நாங்களும் சாதாரண மனிதர்களை. எல்லா ஊர்லேயும் பிரசங்கம் கொடுத்துடலாம், ஆனா எங்க பிரசங்கம் கொடுக்கறது எங்களுக்கு கஷ்டம் தெரியுமா? எங்க எங்க காலையில தூங்காதீங்க சொல்லுங்க, சொந்த ஊர்ல. சரியா? என் நடத்தை எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். இன்றைய நற்செய்தியில் இயேசு வல்லமை பல செய்கிறார், புதுமைகள் பல செய்கிறார். ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க, எங்கிருந்து இவருக்கு ஞானம் வந்துச்சு, எங்கிருந்து இவருக்கு இந்த வல்ல செயல்கள் புரிய முடியுது? ஆனா இன்னொரு தரப்பினர், இவன் சாதாரண தச்சமோம்ல, இவன் அப்பன் குடிகாரம்ல, இவன் கடற்கரையில போறவன் மகம்ல, இன்னைக்கு இவன் குடும்பமே ரெண்டா இருக்கு, இவன் ஊருக்கு உபதேசம் சொல்ல வந்துட்டானா, சொந்த குடும்பத்தையே இவர் பார்க்க வழி இல்லை. இதெல்லாம் எனக்கு நடந்தது தான், சரியா? சொந்த குடும்பத்தையே பார்க்க வழி இல்லை, இவர் ஊருக்கு அன்பு செய்யுங்கள், ஒற்றுமையாயிருங்கள் என்று சொல்லிவிட்டாராம். ரொம்ப கஷ்டம்னு. ஒரு முறை எனது பங்கில் அன்பே அடித்தளம் என்ற ஒரு தலைப்பில் பேசி கொண்டிருந்தேன். சரியா? அப்போ ஒரு தரப்பினர் முணுமுணுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நானும் பிரசங்கம் முடிச்சுட்டு ஊரை விட்டு வந்துட்டேன். பஸ்ஸுக்குள்ள ஒரு 4 பேர் குசு குசுன்னு பேசியிருக்காங்க. அதில் ஒரு ஆள் எங்கள் அம்மாட்ட போயிட்டு, இனி சாமியை இடிந்தகரைக்கு பிரசங்கம் சொல்கிறதுக்கு வர சொல்லாதீங்க. என்னம்மா கேட்டா, இல்லை உங்கள் குடும்பமே பிரிஞ்சு கிடக்க இவர் ஊருக்கு உபதேசம் சொல்ல வந்துட்டாரா சொல்லி கேட்டாங்களாம்.
அதுக்கப்புறம் ரொம்ப தயங்குவேன், பரவாயில்லை வெளியூரில் வைக்கலாம், இவங்களுக்கு தெரியவா போகுது. ஆனால் சொந்த ஊரில் கஷ்டம். சொந்த ஊரில் சுற்றிலும் இயேசு புறக்கணிக்கப்படுகிறார். ஏன் தெரியுமா? இயேசு நல்லவர், அவர் வாழ்க்கை நல்லது. அவருடைய வாழ்க்கையை பார்க்காம நாம என்னத்தை பார்ப்போம்? அவன் அப்பன் குடிகாரம்ல, இல்லை இந்த குடும்பமா சண்டைக்கார குடும்பத்துல இருந்த சாமியாரு என்று தன் சுற்றத்தையும் குறைகளையும் கண்டு இயேசு வல்ல செயல்கள் புரிகிறார். அவருடைய பணிகளை பாராது எதை பார்ப்போம்? சில நேரம் குடும்பத்தை பார்ப்போம். ஒவ்வொருடைய குடும்பத்தை பார்த்தோம் என்றால், அன்பின் சொந்தங்களே, இன்னைக்கு உங்க ஒவ்வொருடைய இதயத்தை நோக்கி பேசுறேன்னு, ஒரு குருவானவரை, அருள் கன்னியர்களை பேசும் முன்பு, புறக்கணிக்கும் முன்பு, பழித்துரைக்கும் முன்பு, அவதூறு வார்த்தைகளை பேசும் முன்பு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த குரு, இந்த கன்னியர் என் வயிற்றில் பிறந்திருந்தால் நான் புறக்கணிப்பேனா, நிராகரிப்பேனா? உங்க வீட்டில் ஒரு சாமியாரை உருவாக்கி பாருங்க, அப்பொழுது வேதனைகள் புரியும். தற்போது ஆலந்தலை பங்கில் பணியாற்றி வருகிறார் ஃபாதர் சில்வெஸ்டர், சரியா? அருட்பணி சில்வெஸ்டர் அவர்கள். இதுக்கு முன்பாக பணி செய்தவர் அருட்பணி ஜெயக்குமார் அவர்கள். அவங்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அருள்பணியாளர் ஜெயக்குமார் ஜெபத்திலும் நல்ல மக்களை வழிநடத்தக்கூடியவர். அவர் மாற்றம் செய்து போகின்ற பொழுது அருள் தந்தை சில்வெஸ்டர் இளமை வாய்ந்தவர், அதிகம் ஜெபிக்கக்கூடிய தன்மை இல்லாதவர். அப்போ மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அருள் தந்தை சில்வெஸ்டர் வேண்டாம். ஏன்? அவர் இளமை, உருவத்தை பார்த்தீங்கன்னா ஒல்லி குச்சியாக தான் இருப்பார். உருவத்தை பார்த்தால் ஒல்லி குச்சியாக தான் இருப்பார். அப்போ மக்கள் என்ன சொல்றாங்க? ஆண்டவர்கிட்ட போய், எங்களுக்கு வயசான முதியோர் நல்ல பங்கை வழி நடத்தக்கூடிய ஒரு குருவா கொடுங்க. அப்ப இனி பெத்து தான் எடுக்கணும். உங்களுக்கு ஏற்றவாறு குறையே இல்லாத குறையே இல்லாத இயேசுவை போல ஒரு மகனை பெற்றெடுக்க தான் வேண்டும். உங்களுக்கு ஏற்றாற் போல ஒரு குருவாய் ஒரு கன்னியரை உருவாக்க வேண்டும் என்றால், புரியுதா நான் சொல்றது? குருக்களும் கன்னியர்களும் வானத்திலிருந்து குதிப்பதில்லை. உங்க வயிற்றிலிருந்து குறை நிறைகளோடு உங்க குடும்பத்தில் எப்படி இருக்கிறதோ அதே போலத்தான் ஒவ்வொரு குருவானவரும் கன்னியர்களும் உருவாக்கப்படுகிறார்கள். ஆனா அப்படி இருக்க சில நம்ம எப்படி ஈஸியா பேசிடுறோம். மக்களே, அப்பாக்களே, அண்ணன்மார்களே, தம்பிகளே, உண்மையிலையும் சொல்றேன், சரியா? ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இன்று மறை மாவட்டத்தில் கடற்கரை பகுதிகளுக்கு ஒரு குருவானவரை, முன்னாடி தான் 4 ஊருன்னு சொன்னேன், அதனால் நீங்க எஸ்கேப் ஆகிற வேண்டாம். இப்பொழுது கடற்கரை பகுதிகளுக்கு ஒரு குருவானவரை ஆயர் அவர்கள் போட்டா, எப்பா வேண்டாம்ப்பா என்று சொல்லக்கூடிய பல குருக்கள் உண்டு. அவர்கள் மத்தியிலும் சில குருக்கள் மனமுவந்து இல்லாவிட்டாலும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாராங்க பாருங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்கணும். புறக்கணிக்கிறீர்களா அல்லது நிறை குறையோடு ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆச்சரியப்படுகிறீர்களா? பரவாயில்லையே, அவருக்கு எவ்வளவுதான் குறை இருந்தாலும், குண்டா இருந்தாலும், கருப்பா இருந்தாலும், ஒல்லியா இருந்தாலும், அறிவு இல்லைனாலும் சாமியாரா ஆயிருக்கார, இந்த சாமியார் அந்த குடும்பம் தியாகம் பண்ணிருக்க. இடிந்தகரை 43 குருக்களை தியாகம் செய்திருக்கிறது. 43 பெற்றோர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். மற்ற ஊருக்கு போய் நிராகரிக்கப்படட்டும், மற்ற ஊர்களுக்கு போய் ஏச்சி பேச்சு படட்டும். அன்பின் சொந்தங்களை, 2 பக்கம் எழுதி வச்சிருக்கேன், எல்லாத்தையும் பேச முடியாது. இன்று இயேசு அன்று நிராகரிக்கப்படுகிறார். தான் நல்லவர், தான் செய்தது எவதும் நல்லவையே. ஆனால் தன் குடும்பத்தால், சொந்த ஊரால், சுற்றத்தால் புறக்கணிக்கப்படுகிறார். இன்று அன்பின் சொந்தங்களை, புன்னை திருச்சபையினரை, உங்களுக்கு அருளப்படும் நியமிக்கப்படும் அருட்தந்தையர்களை நிறையிருந்தாலும் குறையிருந்தாலும் அது கன்னியர்களாக இருக்கும். ஏன்? குடும்பத்தில் நீங்க நினைச்ச மாதிரி கணவன் அமைந்திருக்க மாட்டார், நீங்க நினைச்ச மாதிரி மனைவி அமைந்திருக்க மாட்டாங்க. நாம் நினைத்தபடி எல்லாம் அமையாது. ஆனால் அதற்காக 2வது மாசமே டிவோர்ஸ் பண்ணிடலாமா? எனக்கு பிடிக்கல, இவகிட்ட இந்த குணம் பிடிக்கல, இவர் குடிகாரன்னு முன்னாடி தெரியாது, என்ன செய்ய?
இயேசுவை போல ஒரு நபரை காட்டுங்கள் பார்ப்போம். காட்ட முடியாது. அப்படி காட்டுனா எல்லாத்துக்கும் சிறுபம் வைக்கணும். அப்படி இயேசுவை போல் ஒருவர் நீங்கள் காட்டினால் எல்லாத்துக்கும் சிறுபம் வைக்கணும். ஆம் அன்பின் சொந்தங்களே, செய்தி இதுவே. நிறையோ குறையோ, நெட்டையோ குட்டையோ, வெள்ளையோ கருப்போ, எது இருப்பினும் அவர்களை நிராகரிக்காதீர்கள், புறக்கணிக்காதீர்கள். அவர்களை அரவணைப்போம், அவர்களோடு சேர்ந்து பயணிப்போம். தவறு இருந்தால் பாசத்தோடு வந்து கூறுங்கள். அதை திருத்தி கொண்டு பங்கின் முன்னேற்றத்திற்காக, வளர்ச்சிக்காக பாடுபடுவோம். ஆமென். நமது விசுவாசத்தை ஒரே குடும்பமாக கூடியிருக்கின்ற நாம் எடுத்துரைப்போம்.